நீங்கள் சமைப்பீர்களா? அவன் சமைப்பானா? இந்த ரெண்டு சென்டென்ஸையும் englishல எப்படி சொல்லலாம்? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா எஸ்ன்னு காமெண்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் சமைப்பீர்களா? ஸோ இதை எப்படி englishல சொல்லலாம்? Do you cook இல்லை will you cook? எப்படி வேணா கேட்கலாம். பட் இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, do you cook அப்படின்னா பொதுவாக நீங்கள் சமைப்பீங்களா, அந்த பழக்கம் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கும்பொழுது நம்ம do you use பண்ணுவோம். Will you cook அப்படின்னா ஃபியூச்சரில் நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு லஞ்ச் நீங்கள் குக் பண்ணுவீங்களா? Will you cook tomorrow? So அந்த இடத்துல நம்ம will use பண்ணுவோம். அடுத்து அவன் சமைப்பானா? ஸோ இது மறுபடியும் டஸ் he cook இல்லைன்னா will he cook? So does he cook அப்படிங்கிறது அவனுக்கு பொதுவாக சமைக்கிற பழக்கம் இருக்கா, யூஸ்வலி அவன் குக் பண்ணுவானாங்கிறதுக்கு டஸ் he cook. இல்லை ஃபியூச்சரில் அவன் பண்ணுவானா அப்படின்னு கேட்கறதுக்கு will he cook. ஏன் டஸ் யூஸ் பண்ணுறோம்? ஏன்னா ஹீ அப்படிங்கிறது வந்து ஒரு தேர்ட் பர்சன் சிங்குலர், அதனால நம்ம இங்கே வந்து டஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி வேற ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.
English Cafe. We present you the perfect English.